ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சிடுவோம் இந்தியாவில் யாரும் செய்யாதோ அந்த எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்குறோம் அதாவது பதினாலாயிரம் பெண்களுக்கு இப்போ ஒரு ஆறு வருஷமாக நிறுத்திட்டோங்க அதுக்கு முன்னாடி ஆறு வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னால் பதினாலாயிரம் பெண்கள் எவ்வளோ பதினாலாயிரம் பதினாறு ஆயிரம் பெண்களுக்கு பயிற்சி கொடுத்தோம் என்னென்னா அவங்க இங்கேயே மூணு ராத்திரி தங்கணும் நாலாவது நாலாவது நாள் அவங்களுக்கு சாண்ட்வேஜ் கொடுப்போம் கொடுத்து அவங்கள பேச வருவோம் நாலஞ்சு பேரை அதில் ஒரு நாளைக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் இரநூறு பேர் நானூறு பேர் வெளியே போவாங்க இந்த சான்றிதழ் என் கையெல்லாம் வலிக்கும் அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் சான்றிதழ் ஃபோட்டோ எடுத்துக்கணும் வெளியில் வெளியில் உட்காந்து கோபுரமாக வெளியில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்குவோம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு விளையாட்டு ஸ்போர்ட்ஸு தியானம் பண்ணுறது அப்புறம் என்னென்ன கலைகள் இருக்கா ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்கிறோன்னாக ஒரு இரண்டு முப்பது கலைகளை சொல்லி கொடுத்துருக்கோம் தியானம் பண்ணுறது வந்து எல்லாம் அவங்களுக்கு காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துருவோம் அப்புறம் பயிற்சி அது எல்லாம் நிறைய பதினாலாயிரம் பெண்களுக்கு பயிற்சி கொடுக்குறோன்னு சொன்னாங்க நீங்கள் நம்புறீங்களா

¿Cuáles son los ungulados? Sí.